கடினமாக உழைத்தும் பலன் இல்லாத போது வருத்தமாக இருக்கிறதே.
ஓம் சாந்தி. சில சமயம் வந்து எல்லாரும் ஒன்று போல தான் எல்லாருமே புருஷார்த்தம் பண்ணுறோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது பிஸ்னஸ்காரங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒன்று போல தான் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட சிலர் வந்து நிறைய மார்க் வாங்குறாங்க, சிலரால் வாங்க முடியல. பிஸ்னஸில் கூட சிலர் நல்ல சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் ஆகுறாங்க, சிலரால் சக்ஸஸ் அடைய முடியல. அதுக்கு வந்து என்ன காரணம்? அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணலை அப்படின்றது காரணம் கிடையாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு தந்தை வந்து ரெண்டு டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருந்தாரு, ரெண்டு ஜவுளி கடை வச்சுருந்தாரு. அதை வந்து அவங்க ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு மகன்களையும் அவர் வந்து நல்லா படிக்க வச்சாரு. டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் படித்தாங்க, நல்லா படித்தாங்க. பிஸ்னஸையும் கற்றுக் கொடுத்தாரு. ஆளுக்கு ஒரு கடை கொடுத்துட்டாரு. ரெண்டு பேரும் வந்து இந்த கடையை வச்சு இனிமேல் ஃபர்தராக பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிக்குவாங்க. ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கக்கூடிய கடை தான். ஈக்குவலான இருக்கக்கூடிய கடையை ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே படிப்பு தான் படிச்சிருக்காங்க, ஒரு வீட்டில் வளர்ந்தவங்க தான். அதனால் கடை ரகசியம், க அதாவது தொழில் ரகசியம், தொழில் நுணுக்கங்கள் எல்லாமே கற்று தேர்ந்தவங்க தான் ரெண்டு பேருமே. அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. அதில் முதல் நபர் வந்து அந்த ஒரு கடையிலேயே அப்படியே இருக்கிறாரு. ஒரு கடையை மட்டும் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது ஓரளவுக்கு நல்லாவே பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த ரெண்டாவது மகன் வந்து அஞ்சு கடையை ஆக்கிட்டாரு அஞ்சு வருஷத்துல. அஞ்சு கடை அவருக்கு ஓடிட்டு இருக்கு. முதல் கடையை முதல் மகனுக்கு ஒரே கடை, அவரு அப்பா எந்த கடையை கொடுத்தாரோ அந்த கடையிலேயே இருக்கிறாரு, அதை டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான். ஆனால் ரெண்டாவது மகனுக்கு அஞ்சு கடை, இதோட பெரிய பெரிய கடையாக வந்து ஓப்பன் பண்ணி சிட்டி ஃபுல்லாக பெரிய பெரிய ஷாப் திறந்துருக்கிறாரு. அஞ்சு வருஷம்தான் ஆச்சு. ரெண்டு பேருக்கும் ஒன்று போல தான் அவங்க அப்பா வந்து வளர்த்துருக்கிறாரு. ஒரே காலேஜில் தான் படிக்க வச்சாங்க, ஒரே படிப்பு தான் ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க, ஒரே மாதிரியான பிஸ்னஸ் நுணுக்கங்கள் தான் சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் தான். யாரும் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேருமே கிடையாது. ஆனால் ஒருத்தர் மட்டும் ஒரு கடையிலேயே இருக்கிறாரு, இன்னொருத்தர் அஞ்சு கடை திறந்திருக்கிறாரு. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? என்ன காரணமாக இருக்கும்? ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் பண்ணவங்க தான். இல்லை ஃபஸ்ட்டு பையன் சரியாக ஹார்ட் ஒர்க் பண்ணலை, அதனால அந்த கடை சரியாக போகலை.
ஒரு கடையிலே இருக்கிறாரு, ரெண்டாவது மகன் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணாரு அப்படி சொல்ல முடியாது. அவரும் ஈக்குவலாக தான் ஹார்ட் ஒர்க் பண்ணாரு. ஆனால் என்ன காரணமாக இருக்கும், ஒருத்தருக்கு மட்டும் அஞ்சு கடை ஆச்சு, ஒருத்தர் ஒரே கடையில் இருக்கிறாரு. என்ன காரணம்? ரெண்டு பேருமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதற்கு பூர்வ ஜென்மத்தினுடைய பாவ புண்ணியம் கண்டிப்பாக இதற்கு காரணமாக அமைகின்றது. நம்மளை மீறி சில விஷயம் நடக்கும். நம்ம எவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அப்படியே தான் இருப்போம். சிலர் வந்து தொட்டதெல்லாம் தொலங்கும். இதுக்கு புண்ணிய கார், அதாவது பூர்வ ஜென்மத்தில் நிறைய நல்லது செஞ்சிருப்போம், அது இந்த பிறவில கண்டினியூ ஆகுது. பூர்வ ஜென்மத்தில் நாம் என்ன செஞ்சோமோ அது இந்த ஜென்மத்தில் தொடருது. இப்போ வந்து சாதாரண மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, கம்பேரிசன் பண்ணுறாங்க. ஒரு முதல் பையன் மட்டும் அப்படியே இருக்கான், அப்புறம் ரெண்டாவது பையன் எப்படி இருக்கான், கம்பேரிசன் நடக்குதா? அதுக்கப்புறம் காம்படிஷன் ரெண்டு பேருக்குள்ள, அண்ணன் தம்பிங்களுக்குள்ளவே என்ன நடக்குது, காம்படிஷன் நடக்குது. சில சமயம் கம்பேரிசன் நடக்குது. இதுக்கு மூணாவது மனுஷங்க கூட வந்து அதுல காரணமா அமையிறாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, இது பாருப்பா உங்க தம்பி பாரு அஞ்சு கடை வச்சிருக்காரு, நீ வந்து என்ன ஒரே கடையில இருக்கிற. அப்பா வந்து தம்பி மேல பொறாம வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அண்ணனுக்கு இருக்குல்ல. ஆனா நானும் அவரை மாதிரி தானே முயற்சி பண்றேன். எங்க அப்பா எனக்கு அவருக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அது எல்லாமே எனக்கும் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஆனா நம்ம கடையில மட்டும் ஏன் வரல, ஏன் நம்ம கடை இவ்வளோ விருத்தி ஆகலை, ஒரே கடையிலேயே இருக்கிறோமே. அப்ப காம்படிஷன் ரெண்டு பேருக்குமே நடக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது இதுலேருந்து காம்படிஷனும் கம்பேரிசனும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் வரவே வராது. அதனால் இந்த முதல் நபர் வந்து என்ன பண்ணணும், அண்ணன் வந்து என்ன நினைக்கணும் அப்படின்னா, தம்பி நல்லா இருக்கட்டும், தம்பியாவது நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், அஞ்சு கடை என்ன பத்து கடை திறக்கட்டும் அப்படின்னு எப்போ அவர் நினைக்கிறாரோ, மற்றவர்களுடைய வெற்றியில யாரு சந்தோஷப்படுறாங்களோ அவர்களுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். பூர்வ ஜென்மத்தினுடைய ஏதோ ஒரு கணக்கு வந்து தடுக்கலாம். அதனால வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஒரே கடையில இருக்கலாம். ஆனாலும் இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய விஷயத்தை ஒரு பொழுதும் விட்டுவிடக்கூடாது. பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லாட்டி இன்னொரு நாள் கண்டிப்பா தம்பியை விட பெரிய ஆளா ஆகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. ஆனா கம்பேரிசன் வேணாம், போட்டி வேணாம், பொறாமை வேணாம், எதுவுமே வேணாம். நம்ம செய்ய வேண்டியது ஹார்ட் ஒர்க் பண்ணது. அந்த ஹார்ட் ஒர்க்கை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பா லாபம் வந்து கிடைக்கும்.
தம்பி என்ன பண்ணியிருக்கணும், நம்மளுக்கு அஞ்சு கடை இருக்குல்ல, அண்ணனுக்கு வந்து என்ன ப்ராப்ளம், அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல, அண்ணன்கிட்ட போய் பேசலாம் மனசு திறந்து, இந்த மாதிரி நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, சகயோகம் பண்ணலாம். காம்படிஷன் பண்ணுறது போல கோஆப்ரேஷன் பண்ணுங்க. அப்போ அண்ணன் தம்பிங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரும் இல்லையா? அந்த ஒற்றுமை வந்துச்சுன்னா ஃபேமிலி எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். சந்தோஷமா இருக்குமா இருக்கக்கூடாதா? இப்போ நம்ம போகும்போது என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம்? நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், சக்ஸஸ் கிடைக்கல. ஆனால் தம்பி ஹார்ட் ஒர்க் பண்ணுறான், அவனுக்கு மட்டும் நிறைய சக்ஸஸ் கிடைக்குது. நம்ம கம்பேரிசன் பண்ணும் பொழுதே மன மகிழ்ச்சி இழக்கிறோம். நாம் வந்து சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறதே எதுக்காக? சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான். சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? நம்மளால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் பண்ணி கூட இப்படிதான் இருக்கு, ஒரு கடையிலேயே இருக்கிறோம் அப்படின்னாலும் மனசு வந்து உடையாம மனம் தளராமல் தொடர்ச்சியாக ஹார்ட் ஒர்க் பண்ணும் பொழுது டெவலப் பண்ண முடியும். அதே சமயத்துல மற்றவர்களுடைய முயற்சி, மற்றவர்களுடைய சக்சஸ், வெற்றி, இதை பார்த்து நீங்க சந்தோஷப்பட்டீங்கன்னா இன்னும் நீங்க முன்னேறுவீங்க. அதுக்கு பதிலாக பொறாமையோ காம்படிஷனோ பண்ண வேணாம், சரிங்களா? நம்மளுடைய பூர்வ ஜென்மத்துல ஏதோ ஒரு கணக்கு வந்து இப்ப தடுக்கிறதுனால நாம ஒரு கடையிலே இருக்கிறோம். இருந்தாலும் தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய ஹார்ட் ஒர்க்கு நம்மளுக்குள்ள கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டுட்டு வரும், சக்சஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? அதனால வெற்றி டெம்பரவரியா இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பிறவியோட கணக்கு காரணமா அமையலாம். இருந்தாலும் அந்த விதியை மதியால வெல்ல முடியும். எப்படின்னா இந்த பர்த்தில் நாம தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதே சமயத்துல மற்றவங்கள வாழ்த்திக்கிட்டே நம்ம வந்து முன்னேற முடியும். எல்லாரும் நல்லா இருக்கட்டும், இந்த சுப பாவனை வைங்க. தம்பி தானே, நல்லா நல்லா வரான், செழிப்பாக வரான், நல்லா இருப்பா அப்படின்னு நீங்கள் மனசால வாழ்த்தும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, மன நிறைவோடு இருக்க முடியும். அதே மாதிரி தம்பியும் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்ல அண்ணனுக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், சகயோகம் பண்ணலாம். மற்றபடி நம்ம காம்படிஷன் பண்ணுறதுக்கு, மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்காகவோ நம்ம பொறக்கலை. நாமளும் நல்லா இருப்போம், மற்றவர்களையும் நல்லா இருக்க வைக்கணும். சப்போஸ் நம்மளுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி கூட சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பூர்வ ஜென்மத்தினுடைய பலன்தான் காரணம். அதுக்காக நம்ம ஹார்ட் ஒர்க்கை விட்டுற வேணாம். தொடர்ந்து பண்ணால் கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேனாக வர முடியும். இது எல்லா ஃபீல்டுலையுமே எடுத்துக்கலாம். அதனால் ஹார்டு ஒர்க் பண்ணியும் சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்னா அதனால் மனம் தளரக்கூடாது. ஏதோ ஒரு கணக்கு காரணமாக இருக்குது, அது சரி பண்ணிடலாம். தொடர்ச்சியான முயற்சி, விடாமுயற்சி இருக்கும் பொழுது தம்பியை விட அண்ணன் வந்து பெரிய ஆளாக முடியும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே கடவுளோட உதவி இருக்கு. முக்கியமான விஷயம் வாழ்த்துங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக யார் வராங்களோ மனசால அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைங்க. நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நல்லது. ஓம் சாந்தி.